செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்காக கல் உப்பு தீபம். இந்த கல் உப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு பொருள். தங்கத்துக்கு ஒப்பானது. தங்கம் வாங்குறோம் பாத்தீங்களா, நம்ம வீட்டுல தங்கம் இருந்தா எவ்வளவு ஒரு கௌரவமா நம்ம நினைக்கிறோமோ, யார் வீட்டுல கல் உப்பு இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து வாசம் செய்யறாளாம். அதாவது தங்கத்தை வாங்க முடியாதவங்க கல் உப்பையும் குண்டு மஞ்சள் இருக்கு பாருங்க, அது வாங்கினாலே தங்கத்துக்கு ஒப்பானது. ஏன் தங்கம் அவ்வளோ ஒரு மதிப்பு உள்ளதா மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கம் உலோகத்தோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அதாவது தேவ குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி கொடுக்கும் அவரை வந்து பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த தங்கத்துக்கு ஒப்பானது, அந்த தங்கம் நமக்கு சேரணும், நம்ம வீட்டுல வந்து செல்வம் வந்து தாண்டவம் ஆடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவுல நான் சொல்ற முறைப்படி நீங்க உங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு முறை இந்த கல் உப்பை வந்து டிஸ்போஸ் பண்ணி நீங்க விளக்கு ஏத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கடவுளின் அனுகிரகத்தோட 100% உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இது வந்து பொருள் சேல்ஸ் பண்ணல, இது ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்றோம். ஸோ இதை பயன் அடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அதுல வந்து ஃபீட்பேக் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். ஸோ இதை நீங்க முறையா பண்ணணும். என்னன்னா, நம்ம வீடு உள்ள நுழையும் பொழுது நம்ம வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா வாசக்கால்னு இருக்கும், மெயின் டோர். அந்த மெயின் டோருக்கு லெஃப்ட் சைடு, அந்த லெஃப்ட் சைடு என்ன பண்ணுங்க, ஒரு இந்த பாத்திரம் இந்த இருக்கு இல்லைங்களா, மண் பானைலாம் செய்வாங்க பாருங்க, அந்த இடத்துல போனீங்கன்னா அந்த பானைக்கு மேல மூடுறதுக்கு ஒரு தட்டு மாதிரி வரும் பாருங்க, அதை வாங்கிக்கோங்க. தண்ணியில ஒரு நைட்டு முழுக்க கல் உப்பு போட்டு ஊற வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாள் அதை எடுத்துட்டு பன்னீர்ல நல்லா அலம்பிட்டு அது மேல வந்து நல்லா மஞ்சளை பழுக்க பூசி சுத்தி ஒத்தப்படையில குங்குமத்தை வச்சுக்கோங்க. அதுல மலை போல, இந்த மலை எப்படி இருக்கும், இப்படி கூரா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மலை போல கல்லுப்பை அடுக்கிட்டு அதுல சுத்தி வந்து கிராம்பை ஒத்த படையில அடுக்கி குத்தி வச்சுக்கோங்க. இந்த கிராம்பை ஒத்த படையில குத்தி வச்சுட்டு அகல் விளக்கு அதே போல ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, வேற எந்த விளக்கு வேண்டாம். அகல் விளக்கு வாங்கிட்டு அதையும் அதே போல கல்லுப்பு தண்ணியில ஒரு நைட்டு முழுக்க ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த அகல் விளக்கை நல்லா ஒத்தி எடுத்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச், இந்த ஒரு சிட்டிகை, இந்த ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இலுப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். அல்லது ஐஸ்வர்யம் பொங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நெய் விட்டு 2 3 2 3 1 2, அதாவது பின்னி இருக்குதுங்க, 5 நூல் இருக்கு, அதெல்லாம் கணக்கு இல்லை, அந்த 5 நூலே 2ஆ இருக்கணும். அதுவே நீங்க பஞ்சில் எடுத்து போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அந்த பஞ்சு திரியை 1 2 கையில வச்சுட்டு கஸ்தூரி மஞ்சள் தூள் போட்டு நல்லா உருட்டினீங்கன்னா மஞ்சள் திரி ஆயிடும். அதை உள்ள போட்டு ஏத்துங்க. அந்த அகல் விளக்குல நீங்க நெய் ஊத்தினாலோ இல்லைன்னா இலுப்ப எண்ணெய் ஊத்தினாலோ அதுல ஒரு 1 ரூபா காயினோ இல்ல 5 ரூபா பித்தளை காயினோ போடுங்க. ஏன்னா தங்கம் வெள்ளி போடலாம், ஆனா வீட்டுக்கு வெளியிலன்றதுனால நமக்கு ஒரு சேஃப்டிக்காக பித்தளை 5 ரூபா காயினை உள்ள போட்டுடுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேத்துங்க. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏத்துறீங்க, அடுத்த வாரம் நீங்க செவ்வாய்க்கிழமை பண்ணணும்னா திங்கக்கிழமை பழைசு இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்பு மலை போல குவிச்சு வச்ச அந்த கல்லுப்பு பழசு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு போய் நீர் தண்ணி ஓடுற இடத்துல போடுங்க. அப்படி போட முடியாதவங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர்ல நல்லா கரைச்சிட்டு வெளியில ஊத்திடுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா பண்ண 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 உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும்.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில இந்த கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். 3 பாக்கெட் வாங்கலாம். அதான் ஒத்த படையில 1, 3, 9, இந்த மாதிரி 6, 9, இந்த மாதிரி ஒத்த படையில நீங்க கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இந்த கல்லுப்பு தீபத்தை மனசார ஏன் வீட்டுக்கு வெளியில ஏத்த சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டு வெளியில வாசக்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசக்காலாண்ட தான் உங்க குலதெய்வம் நிக்கிறதா ஐதீகம். அந்த குலதெய்வம் வந்து காத்துக்கிட்டு இருக்குமா எந்த நேரமும் உங்களை காப்பாத்துக்காக. அதாவது குலசாமின்னு ஒண்ணு இருக்கு, குல தெய்வம்னு இருக்கு. குலசாமி வந்து வெட்ட வெளியில வெளியில தான் நிற்கும், அது வந்து அங்க நிற்கும், ஆக்ரோஷமா நிற்கும். அப்போ அந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க விளக்கேத்தும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய லக்ஷ்மி தேவி உங்க இல்லத்தை தேடி ஓடி வருவா. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இப்போ நம்ம வீட்டுல எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல வந்து அமைதின்றது இல்லாம போயிடும். அப்போ அமைதி இல்லாத இடத்துல நம்மள என்ன பண்ணுவோம்னா வெளியில போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதே போலதான் தெய்வம் எந்த இடத்துல சுத்தம் இல்லையோ, எந்த இடத்துல அமைதி இல்லையோ, எந்த இடத்துல விட்டு கொடுத்து போற தன்மை இல்லையோ, அந்த இடத்துல தெய்வம் இருக்காது. அப்போ தெய்வத்துக்கு என்ன தேவை? சுகந்தமான நறுமணம், சுகந்தமான வாசனையை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை கொண்டு நீங்க விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கின் தீப சுடரொளியில, அதாவது இறைவன் வந்து ஒளி சொரூபம், அந்த ஒளியின் வடிவுல நம்ம வீட்டுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வந்து அந்த வீட்டை பார்க்கும் பொழுது உள்ள அவளை மிஸ்பரைஸ் பண்ணி இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இந்த கல் உப்பு தீபத்துக்கு உண்டு.